நல்நிலையாய் ஆகம நிலைகளை அகத்தியன் தொடர்ச்சியாக உரைக்கின்ற பொழுது அவ்வாகமத்தினை அருள் சிவசோலை திருவாயிலில் காவல் பணிபுரியும் பாம்பாட்டு சித்தன் அடுக்கடுக்காய் எடுத்து சித்தர்களோடு ஆலோசனை நிலை உரையாடி கொண்டிருந்த அத்தகைய சூழல்தனில் பெருநிலை ஆகமமாய் வருகின்ற ஆகமத்தினை பாம்பாட்டு சித்தன் கரங்களிலிருந்து பெறுவதற்காக அகத்தியன் யாம் அவகாசம் அளித்த கால சூழல் என்று அதனை யாம் அகத்தியன் ஆசியாக வழங்கி அதனையும் யாம் ஆசியாக வழங்கி ஏற்றமுற வாழை தேவியினுடைய திருவுருவத்தினை பிரபஞ்ச மகா சபையிலிருந்து பெற்று செல்கின்ற வாழை தேவியினுடைய உருவப்படத்தினை இல்லத்தில் வைத்து வணங்குகின்ற பொழுது தினமும் அதிகாலையில் திருநீற்றுச் சாம்பலினை சூரிய உதயத்திற்கு முன்பாக ஒரு சிறு குவளையில் நல் தீர்த்த நிலையில் வைத்து பருகுகின்ற பொழுது ஆற்றலாக சந்தான பாக்கியமும் வாழை தேவியினுடைய ஆசியோடு ஒரு தேவி வந்து இல்லத்தை அலங்கரிப்பாள் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் உமக்கு. அத்தேவியே அப்பாலின வடிவில் வந்து அமர்ந்து இல்லத்தை அலங்கரிக்கும் நாள் வெகு விரைவில் நடைபெறும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி இச்சூட்சம ஆசிக்குள் ஆற்றலாக யாம் உரைத்து விட்டோம். நல் திருமண நாள் ஆசியினையும் அகத்தியன் ஒன்றாக வழங்கி ஆகம நிலைகள் என்பது நீர் வரும் கால அவகாச சூழலில் இச்சபை நாடி வந்து சித்தனோடு உரையாடி அமர்ந்து ஒரு சஷ்டி பெருவிழா அன்று சபை நாடி வந்து சஷ்டி நாளுக்குரிய அற்புதமான ஆகம நிலைகளை மேற்கொள்ள முழுமதியான முழு நிலை பெற்ற அத்தகைய நல்மதி தன் மதிக்குள் நுழைந்து அற்புதமாய் அச்சஷ்டி திருநாளிலே நீர் வந்து முழு ஆகம நிலைதனையும் நிறைவேற்ற அகத்தியன் நல்லாசி வழங்கி நிறைவேறும் காலம் வெகு விரைவாக நடைபெறும். வாழை தேவியினுடைய வடக்குவா செல்வியினுடைய அற்புதமான ஆற்றலோடு திருக்காவல் பணிபுரியும் அம்பிகை உள்வந்து அமர்ந்து கூறுகின்ற நல்லாசிகளிலே ஒன்றாக யாம் இவ்வாசிதனை நிலைநிறுத்தி வழங்கி அமர்கின்றோம் சீடர்.
ஓம் அகத்தீசாய நமக.